கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று அதிகாலையில் தேவனுடைய சமூகத்தில் வர கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். இன்று நம் தியானத்திற்காக வாசிக்க வேண்டிய சங்கீதம் 43வது சங்கீதம் வாசிப்போம்.
தேவனே, நீர் என் நியாயத்தை விசாரித்து பக்தியில்லாத ஜாதியாரோடு எனக்காக வழக்காடி சூதும் அநியாயமுமான மனுஷனுக்கு என்னை தப்புவியும். என் அரணாகிய தேவன், நீர் ஏன் என்னை தள்ளிவிடுகிறீர்? சத்ருவினால் ஒடுக்கப்பட்டு நான் ஏன் துக்கத்துடனே திரிய வேண்டும்? உமது வெளிச்சத்தையும் உமது சத்தியத்தையும் அனுப்பியருளும். அவைகள் என்னை நடத்தி உமது பரிசுத்த பர்வதத்திற்கும் உமது வாசஸ்தலங்களுக்கும் என்னை கொண்டு போவதாக. அப்பொழுது நான் தேவனுடைய பீடத்தண்டைக்கும் எனக்கு ஆனந்த மகிழ்ச்சியாக இருக்கிற தேவனிடத்திற்கும் பிரவேசிப்பேன். தேவனே, என் தேவனே, உம்மை சுரமண்டலத்தால் துதிப்பேன். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தேங்குகிறார்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்திற்கு இரட்சிப்பும் என் தேவனுமாயிருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். ஆமேன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று அதில் நாம் தியானிக்க வேண்டிய சங்கீதம் 3வது வசனம், 43 3வது வசனம். உமது வெளிச்சத்தையும் உமது சத்தியத்தையும் அனுப்பியருளும், அவைகள் என்னை நடத்தி உமது பரிசுத்த பர்வதத்திற்கும் உமது வாசஸ்தலங்களுக்கும் என்னை கொண்டு போவதாக. வெளிச்சம் சத்தியம் ரெண்டையும் அனுப்பிடலன்னு சொல்கிறார். சத்தியத்தினாலும் ஒன்று தான், வெளிச்சம்னாலும் ஒன்று தான். அவர் தான் இயேசு கிறிஸ்து. அதை தான் நான் பார்க்குறோம். யோவான் 1வது அதிகாரத்தில், யோவான் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரத்தில், ஆதியில வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது. அவர் ஆதியில தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாக உண்டாயிற்று, உண்டானதுண்டும் அவரால் உண்டாகாமல் உண்டாகவில்லை. அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாக இருந்தது. அந்த ஒளி இருளில் பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. 9வது வசனத்தில் வாசிக்கும் போது, உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளி அந்த மெய்யான ஒளி என்று நாம் பார்க்கிறோம். இதில் நாம் என்ன புரிந்து கொள்கிறோம்னா, சங்கீதக்காரன் அவர் சொல்கிற வார்த்தை, உமது வெளிச்சத்தையும் உமது சத்தியத்தையும் அனுப்பியருளும். இயேசு கிறிஸ்து அனுப்பப்படுவதற்கு முன்பதாக அவர் ஜெபிக்கிறார். ஏன்? அப்போ தான் உமது பரிசுத்த பீடத்தண்டையில் நான் வந்து சேர முடியும்.
உமது பரிசுத்த பர்வதத்திற்கும் உமது வாசஸ்தலங்களுக்கும் என்னை கொண்டு போவதாக. பரிசுத்த பர்வதம், பரிசுத்த உமது வாசஸ்தலம் அப்படின்னா, நான் ஆசாரிப்பு கூடாரத்தில் மூன்று விதமான ஸ்தலங்கள் உண்டு. பிரகாரம், பரிசுத்த ஸ்தானம், மகா பரிசுத்த ஸ்தானம் என்று உண்டு. அதான் பரலோகத்தை வெளிப்படுத்துகிறது. இயேசு கிறிஸ்து அந்த வெளிச்சத்தின் மூலமாக, இயேசு கிறிஸ்து மூலமாக தான் பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும் என்பதை அவர் ஒரு தீர்க்க தரிசனமாக சொல்லியிருக்கிறார். வெளிச்சம் இந்நாட்களில் அநேக ஜனங்கள் அந்த வெளிச்சத்தை அறியாதபடி இருக்கிறாங்க. நாம் அப்படிப்பட்ட ஜனங்களுக்காக ஜெபிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அந்த வெளிச்சத்தின் மூலமாக தான், அந்த சத்தியத்தின் மூலமாக தான், வெளிச்சம்தான் இயேசு கிறிஸ்து. இன்னொரு விதத்தில் சொல்லப்போனால் சுவிசேஷமோ சத்தியமோ உபதேசங்கள், சத்திய உபதேசங்கள். சுவிசேஷம்னா கர்த்தர் உங்களை சுகமாக்குவார், உங்களை ஆசீர்வதிப்பார், கடன் பிரச்சனை மாறும். சத்தியம் என்று சொன்னால் இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, கண்டிப்பாக இருக்கும். இந்த இரண்டுமே இயேசுகிட்ட இருக்குது. இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களால் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டு, சத்திய வசனத்தை ஏற்றுக்கொண்டு, சத்திய வசனத்தை கீழ்ப்படிந்து ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டு பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க தேவன் ஒவ்வொருத்தருக்கும் உதவி செய்வார். இப்போ இப்படிப்பட்ட இன்னும் இந்த அனுபவத்துக்கு வராமல் இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்காக நாம் என்ன செய்யணும்? ஜெபிக்கிறவர்களாக இருக்கணும். கடைசி நாட்கள் நாம் வந்திருக்கிறோம் இல்லையா? கடைசி நாட்களாக வந்திருக்கிறோம். எத்தனையோ ஜனங்கள் இந்த ரட்சிப்பின் அனுபவத்துக்குள் வராமல் இருக்கிறாங்க, சத்தியத்துக்குள் வராமல் இருக்கிறாங்க, இயேசு கிறிஸ்துவை மெய்யான ஒளி என்று ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறாங்க, அவர்தான் மெய்யான ஒளி என்று அறியாமல் இருக்கிறாங்க, காணாத ஒளியெல்லாம் தெய்வம் என்று வணங்குறாங்க. எங்கேயோ போகிறாங்க, மலை மேலே போகிறாங்க, அங்கே போனால் ஒளி பார்க்கலாம், ஒளியை பார்க்கலாம் என்று சொல்லி போகிறாங்க. அநேகர் ஏமாற்றத்தோடு வராங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஆனால் மெய்யான ஒளி இயேசு கிறிஸ்து தாங்க. அந்த மெய்யான ஒளியாகி இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கும் போது நாம் பரலோகத்தில் பிரவேசிக்க முடியும். அவரே இல்லாமல் பரலோகத்தில் நமக்கு வழி இல்லை.
அவர் தான் நமக்கு வழிகாட்டி. கர்த்தர் நம்ம ஒவ்வொருத்தரும் உதவி செய்வார். அவர் விசுவாசிப்போம். ஒருவேளை நீங்கள் ரட்சிப்பின் அனுபவத்துக்குள் வந்திருக்கலாம். உங்கள் குடும்பத்தில் யாராவது வராமல் இருக்கலாம். உங்கள் சொந்த பந்தகத்தில் யாராவது வராமல் இருக்கலாம். அவங்களுக்காக ஜெபிங்க. கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளணும். நம் தேசத்திற்காக ஜெபிங்க. முழு உலக மக்களுக்காக ஜெபிங்க. இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பரலோக ராஜ்யத்தில் ஒரு கூட்ட ஜனங்கள் வர வேண்டும். நம் மூலமாக ரட்சிக்கப்படணும். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இப்படி ஜெபிக்கும் போதுக்கு நிச்சயமாக கர்த்தர் நம்மளை கொண்டு தேசத்தில் ஒரு பெரிய ஒரு எழுப்புதலை கர்த்தர் கட்டளையிடுவார். கர்த்தர் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் உதவி செய்வாராக. கண்களை மூடும், ஜெபிப்போம். சர்வ வல்லமுள்ள பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். நீ நல்லவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் ஐயா. இந்த வார்த்தையின்படி நாங்கள் ஜீவிக்க ஒவ்வொருத்தருக்கும் உதவி செய்யும். இன்னும் ஜீவனுள்ள மெய்யான ஒளியாகி இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வராமல் எத்தனையோ பேர் இருக்கிறாங்கப்பா. அவங்களுக்காக நான் பாரப்பட்டு ஜெபிக்க அநேக ஜனங்களை ஜீவ மெய்யான ஒளியாகிய கிறிஸ்துவனிடத்தில் வர வைக்க எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் உதவி செய்யும். அநேக ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு சத்தியத்தின் பாதையில் நடக்க ஒவ்வொருத்தருக்கும் உதவி செய்கிறாங்க. இந்த பிரசன்ன கூட இருக்கட்டும். இந்த நாள் முழுவதும் எல்லா ஆபத்து விபத்துகளுக்கும் விலக்கி பாதுகாத்துக்கொள்ளும். பாசோத எல்லா குடும்பங்களிலும் தெய்வீக சமாதானம், தெய்வீக சுகத்தை கட்டளையிடும். பலவீனமாக வியாதியாக இருக்கிற ஒவ்வொருத்தரும் நினைவு கூறுகிறோம். ஒவ்வொரு குடும்பங்களும் தெய்வீக சுகத்தை கட்டளையிடுவீராக. இந்த நாமம் மகிமைப்படட்டும். பிரசன்ன கூட இருக்கட்டும். ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம்ம ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.